Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். Judges chapter six verse seven. இஸ்ரவேல் புத்திரர் மீதியானியர் நிமித்தம் கர்த்தரை நோக்கி விண்ண முறையிட்ட போது, இஸ்ரவேல் புத்திரர் மீதியான் நிமித்தம் கர்த்தரை நோக்கி முறையிட்ட போது. இதுல இருந்து என்னங்க ஆண்டவர் பேசுவார் கேட்காதீங்க. இதுல இருந்து பேசுவார். உம், மீதியானியர் நிமித்தம் கர்த்தரை நோக்கி முறையிடுகிற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்ட இஸ்ரவேலர்கள். மீதியானியர்கள் இஸ்ரவேலர்களை அவர்கள் நெருக்கினார்கள், ஒடுக்கினார்கள். அவருடைய விதை விதைத்த அத்தனை ஆசீர்வாதங்களை எடுத்துக் கொண்டார்கள். அத்தனை ஆசீர்வாதங்களை அவர்கள் அனுபவித்தார்கள். இஸ்ரவேலர்கள் உழைப்பார்கள், மீதியானியர்கள் புசிப்பார்கள். அப்படி தேவன் விட்டுவிட்ட காரணம் என்னவென்று கேட்டால், வேதம் சொல்கிறது ஒன்றாம் வசனம் ஆறு ஒண்ணு, இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார்கள், கர்த்தர் அவர்களை மீதியானியர் கையில் ஒப்பு கொடுத்தார். ஏழு வருஷம் ஒப்பு கொடுத்துட்டார். நம்ம தப்பு பண்ணதுனாலதான் ஒப்பு கொடுத்தார். இப்ப ஒப்பு கொடுக்கப்பட்ட இஸ்ரவேலர்கள் பல பல பாடுகளை சகிக்கும் போது இப்ப மறுபடியும் கர்த்தரை நோக்கி கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப மீதியார் நிமித்தம் கர்த்தரை நோக்கி கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. சில நேரங்கள்ல கர்த்தரை நோக்கி நம்மள கர்த்தர் கூப்பிட வச்சிடுறாரு. சில பிரச்சனைகள், போராட்டங்கள், நெருக்கங்கள், சில சூழ்நிலைகள் நம்ம லைஃப்ல வந்து கர்த்தரை நோக்கி கர்த்தர் கூப்பிட வைத்து விடுகிறார். நான் அது நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அப்படியாகிலும் கர்த்தரை தேடுறோம்ல, எனக்கு அது பிடிச்சிருக்கு. சில பெயின்ஃபுல் சுச்சுவேஷன் வரும்போது நம்ம ஜெபிக்கிறோமே. என்னுடைய மகனுக்கு ஜுரம் வந்து விட்டது. முழு ராத்திரி ஜுரம்னு நான் வீட்டுல இல்ல, நான் ஊழியத்துல இருந்தேன். நைட்ல எனக்கு தூக்கமே கிடையாது, ஜெபம் பண்ணிட்டே கிடந்தேன். அடுத்த நாள் காலைல ஆண்டவர் கேட்டாரு, உன் பிள்ளைக்கு ஜுரம்னு முழு ராத்திரி ஜெபிக்கிறல, அவன் எப்படியோ அவனை ஜெபிக்க வைக்கிறேனே, அவன் உன் பிள்ளை நல்லா இருந்தா நீ ஜெபிக்க மாட்டியான்னு கேட்டார். மன்னிச்சிருங்க ஆண்டவரே, எப்பொழுதும் நான் உங்களுக்கு ஜெபிக்கணும். ஜெபாவில நிரப்புங்க. பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபை இருக்கட்டும். நல்லா இருந்தாலும் நல்லாட்டாலும் ஜெப ஜெபமே இருக்கணும். ஆரம்பத்துல கஷ்டப்படும் போது இருக்கிற ஜெபம் இப்ப நல்லா இருக்கும்போது நம்மகிட்ட இருக்கா? ஒண்ணுமில்லாம இருக்கும்போது நம்ம ஜெபிக்கிற ஜெபம் இப்ப எல்லாம் வந்தோன்னு இருக்கா? வேலை இல்லாத நாட்களை ஜெபிக்கிற ஜெபம் வேலை வந்தோன்னு இருக்கா? குழந்தை பாக்கியம் இல்லாத நேரத்துல ஜெபித்த ஜெபம் குழந்தை பாக்கியம் வந்தோன்னு இருக்கா? கஷ்டப்படுற நேரத்துல ஜெபிக்கிற ஜெபம் நல்லா இருக்கும்போது இருக்கா? நெருக்கப்பட்ட நேரத்தை ஜெபிச்ச ஜெபம் ஆஸ்தி சம்பத்து ஐஸ்வர்யம் தொழில பெருகணும் இருக்கா? யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு தேவன் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். பிரதர் மகேஷ், இயேசுவின் கரம் உங்களை தொடுகிறது. ஆண்டவர் உங்கள்கிட்ட ஒரு பெரிய ஜெபத்தை எதிர்பார்க்கிறார். சௌமியா, உன் கண்ணீருக்கு பதில் உண்டு. நிச்சயம் கண்கள் அற்புதங்களை காணும். பிறந்த நாள் திருமண காண்பவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கட்டும், வெளியே போ இயேசு நாமத்தினால. பொல்லாத வியாதி சரீரத்தை வெளியேறுவதாக. மந்திர கட்டை உடைக்கிறார், சூனிய கட்டை உடைக்கிறார். Take this prophetic word. Receive it in Jesus name. Amen, amen. God bless.